என் தங்கமே, நீண்ட நேரமாக ஒரு நல்ல செய்தியை உன்னிடத்தில் கூற வேண்டும் என்று உன் அப்பன் கருப்பன் நான் உன் இல்லம் தேடி வந்திருக்கின்றேன். நிச்சயமாக என்னை தொட்டு நீ உள்ளே அழைக்க வேண்டும். உன் அப்பனுக்கு இல்லை என்றால் கால் வலித்துவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இது ஒரு கெட்ட விஷயமாக இருக்கின்ற பட்சத்தில் அப்பன் இப்படி சொல்லி இருக்க மாட்டேன். ஆனால் எப்பொழுதுமே கெட்ட விஷயங்களை கேட்டுக்கொண்டிருக்கின்ற என் பிள்ளைக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்கிறது என்றால் அதை உடனடியாக நீ தெரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? அதை என்னவென்று உடனடியாக நீ புரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? அதற்காகத்தான் உன்னிடத்தில் அதனை சொல்லிவிட வேண்டும் என்று உன் அப்பன் நான் ஓடோடி வந்திருக்கின்றேன். இன்று இந்த நாளில் உன் வாழ்க்கையில் நான் உனக்கென்று தரக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுமே நீ எதிர்பார்த்த நல்ல விஷயங்களாக மட்டுமே இருக்கப் போகின்றது. இத்தனை நாளும் எதை நினைத்து ஏக்கம் கொண்டாயோ, எந்த ஒரு வாழ்க்கை கிடைக்க வேண்டும் என்று பரிதவித்து நின்றாயோ, அந்த ஒரு வாழ்க்கையை உன் கைகளில் கொடுக்க உன் அப்பன் நான் வருகின்றேன். இந்த கருப்பனிடத்திலிருந்து சர்வசாதாரணமாகவெல்லாம் யாராலும் எதையும் பெற்றுக்கொள்ள முடியாது. நிச்சயமாக அதற்கு பல காரணங்கள் இருக்க வேண்டும். நீ எந்த அளவிற்கு சரியாக இருக்கின்றாயோ அந்த அளவிற்கு இந்த கருப்பனிடத்தில் நெருங்கி வர முடியும். உன்னிடத்தில் தவறுகள் இருக்கிறது என்றால், ஏதேனும் குற்றம் குறைகள் உன்னிடத்தில் இருக்கிறது என்றால் நீ என்னை விட்டு விலகிச் செல்லத்தான் முடியும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, இத்தனை நாளும் இதையெல்லாம் கண்டு கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கான நல்ல விஷயங்களை எல்லாம் என்னவென்று தெரிந்து கொள்ள முடியாமல் நீ தவித்து நின்றது எல்லாம் போதும். இனிமேல் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை நீ முதலில் சரியாக தெரிந்து கொள்ள எப்பொழுதும் தயாராக இருந்துவிடு. இந்த கருப்பன் உன் வாழ்க்கையில் என்ன நடத்தப் போகிறேன், உனக்கு என்ன கொடுக்கப் போகிறேன் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் உனக்கு வந்துவிட்டது. எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் நீ பெற வேண்டிய விஷயங்களை பெற்றுத்தானே ஆக வேண்டும். நீ வேண்டாம் என்று சொன்னாலும் அது உன்னிடத்தில் வந்துதான் தீரும். அப்படிப்பட்ட மனநிறைவான இந்த வாழ்க்கையில் உனக்கான மனமகிழ்ச்சியை நீ பெற்றுக்கொண்டு உனக்கான சந்தோஷத்தை என்னிடத்திலிருந்து நீ பெற வேண்டிய கால நேரம் உனக்கு கூடி வந்து விட்டது. இதையெல்லாம் என் குழந்தை நீ பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் நடக்கப் போகின்ற நன்மைகளை மட்டும் என்னவென்று தெரிந்து கொள்ள முதலில் நீ தயாராகிவிடு. நான் இருந்து ஓர் விஷயத்தை உனக்கு நல்லதாக நடத்தி கொடுக்கும் பொழுது அதை என்னவென்று உனக்கு புரிய வைக்க வேண்டியது என்னுடைய கடமையல்லவா?
நீ ஆசைப்பட்ட வாழ்க்கை உன் கைகளில் வந்து சேரக்கூடிய நேரம் வந்துவிட்டது. நீ எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாமும் உன்னை வந்து சேரக்கூடிய தருணம் வந்துவிட்டது. இந்த வாழ்க்கையில் என்ன வேண்டும் என்று நீ எதிர்பார்த்தாலும் அதை நீ நினைத்து நினைத்து மனம் வருத்தப்படாமல் எது வந்தாலும் அதிலிருந்து உன்னுடைய நன்மையை பெற்றுக்கொண்டு மனமகிழ்ச்சியோடு இருக்க பழகு. சந்தோஷம் எப்பொழுதும் உன்னோடு இருக்கிறது என்றால் மட்டும்தான் உன்னை சூழ்ந்து வருகின்ற துன்பங்களிலிருந்து உன்னால் நிச்சயமாக சட்டென்று வெளிவர முடியும். இல்லாத பட்சத்தில் உனக்கு இந்த வாழ்க்கை எப்பொழுதும் கஷ்டத்தையும் கண்ணீரையும் தந்து கொண்டுதான் இருக்கும். எப்பொழுதும் உன் முகத்தில் புன்னகையை காண உன் அப்பன் நான் விரும்புகின்றேன். இந்த கருப்பன் உன் வாழ்க்கையில் எதை நடத்த வேண்டும் என்று நினைக்கின்றேனோ அதைத்தான் நடத்தப் போகின்றேன். நீ ஆசைப்பட்ட உறவையும் சரி, இந்த வாழ்க்கையில் நீ ஆசைப்பட்ட இலக்கையும் சரி, நிச்சயமாக அடைந்துவிட உனக்கு மிகப்பெரிய உதவியோடு உன் அப்பன் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். நீ நினைத்து விட்டால் இங்கு நடக்காதது என்று எதுவும் இல்லை. நீ ஆசைப்பட்டால் இங்கு கிடைக்காதது என்று எதுவும் இல்லை. அதற்கான முழு முயற்சியும் உன்னிடத்தில் இருக்கும் பொழுது நிச்சயமாக நீ கேட்பது எல்லாம் உனக்கு கிடைக்கத்தானே வேண்டும். உன்னுடைய உழைப்பிற்கேற்ற பலனும் உனக்கு கிடைத்து விடத்தான் வேண்டும். எல்லா விஷயங்களையும் தாண்டி என் பிள்ளை எதையெல்லாம் உன் வாழ்க்கையில் உன்னுடையது என்று நம்புகிறாயோ அதன் மீது உன்னுடைய கவனத்தை முழுமையாக வைத்திரு. என் பிள்ளையே, சுற்றி இருக்கின்றவர்கள் எல்லாம் இது உனக்கு கிடைக்கவே கிடைக்காது, நீ பெரிதாக இதற்கெல்லாம் ஆசைப்படாதே என்று சொல்வார்கள். அப்படி சொல்லிவிட்டாலே நீ உறுதி செய்து விட வேண்டும், உனக்கு நல்லது நடக்கப் போகிறது, நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கப் போகிறது என்று. ஏனென்றால் அடுத்தவர்கள் சொல்கின்ற விஷயங்கள் எப்பொழுதுமே நமக்கு நல்லதை நடத்தி கொடுக்கப் போவதில்லை. அப்படி அவர்கள் சொல்கின்ற விஷயத்தினால் நம் வாழ்க்கையில் ஒரு நல்லது நடக்கப் போகிறது என்றால் அவர்கள் அதை மனதிற்குள்ளேயே ஒளித்து வைத்து விடுவார்கள். நமக்கு தெரியும் அல்லவா யார் யார் எப்படிப்பட்டவர்கள், எப்பேற்பட்ட எண்ணங்களை சுமந்து நம்மோடு பேசிக்கொண்டிருக்கின்றார்கள், இவர்களின் மனதில் இருக்கின்ற உண்மை என்னவென்பது நமக்கு தெரியும் அல்லவா? அந்த உண்மையை கொண்டு என் பிள்ளை எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையை நல்லபடியாக வாழ்வதற்கு நீ பழகிக்கொள். எல்லாமும் உன்னை வந்து சேரும் நேரம், உன் வாழ்க்கையும் உன் வசமாகும் நேரம் உனக்கு வந்துவிட்டது. எப்பேற்பட்ட துன்பங்களை எல்லாமோ கடந்து இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷத்தை தேடிக்கொண்டிருக்கின்ற நேரம் இந்த கருப்பன் தருவது எல்லாம் உனக்கான மகிழ்ச்சி என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். கருப்பன் தருகின்ற வெற்றியை எப்பொழுதுமே நீ பெறாமல் சென்றுவிடக்கூடாது. நான் இருந்து உன் வாழ்க்கையில் நடத்துகின்ற ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் பெற்றுக்கொள்ள நீ தயாராக இருந்துவிடு. எல்லாவற்றையும் கடந்து அப்பன் சொல்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொண்டால் உனக்கென நான் தர நினைப்பது என்னவென்று உன் கண் முன்னால் தெரிய வந்துவிடும்.
எங்கெல்லாமோ தேடி அலைந்த ஒரு வாழ்க்கை உன் கண் முன்னால் இருக்கிறது என்று அப்பன் சொல்கின்றேன். இந்த வாழ்க்கை உனக்கு கிடைத்து விட்டால் உன்னுடைய ஒட்டுமொத்த மகிழ்ச்சியும் உனக்கு மீண்டும் கிடைத்துவிடும் என்று உன் அப்பன் நான் சொல்கின்றேன். அதை பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நீ தயாராக இருந்துவிட வேண்டும் என்று உன் அப்பன் நான் உனக்கு சொல்கின்றேன். இதையெல்லாம் ஏற்றுக்கொண்டு எப்பொழுதுமே நல்லபடியான வாழ்க்கையை வாழ்வதற்கு நீ தயாராகி விட்டாயானால் நான் நடத்துவது எல்லாம் உன் வாழ்க்கையில் எந்த அளவிற்கு உனக்குரியது என்பதனையும் நீ தெரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, முதலா நீ ஆசைப்பட்ட வாழ்க்கை ஒன்று உன்னை வந்து சேரப்போகிறது என்பதனை நீ உடனடியாக புரிந்து கொண்டாலே போதும். இனி நடப்பது எல்லாம் உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதனை கட்டாயமாக நீ உணர்ந்து கொள்வாய். எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கை தருவதை வேண்டாம் என்று சொல்லிவிடாதே. எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற சந்தோஷங்களை எல்லாம் நீ விட்டுவிடாதே. யார் நினைத்தாலும் உன் வாழ்க்கையில் எந்த ஒரு தீங்கினையும் செய்துவிட முடியும் என்று நினைக்காதே. ஏனென்றால் இந்த கருப்பன் நான் உன்னோடு இருக்கும் வரை உன் வாழ்க்கையில் இருக்கின்ற ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் நான் எப்பொழுதும் உனக்கே உரித்தானதாக உன் கைகளில் கொண்டு வந்து கொடுத்து கொண்டே இருப்பேன். நீ வேண்டாம் என்று சொன்னாலும் நான் உன்னிடத்தில் நிச்சயமாக ஒப்படைக்காமல் வேறெங்கும் செல்ல மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, சுற்றி வருகின்ற தீமைகள் எல்லாம் இந்த வாழ்க்கையாக்கிவிட உனக்கு பல முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றது. ஆனால் இதையெல்லாம் தாண்டி நீ உன்னுடைய மகிழ்ச்சியை என்று பெற முடியும் என்று நினைக்கின்றாய். இந்த கருப்பனிடத்திலிருந்து நிச்சயமாக உன்னால் பெற்றுக்கொள்ள முடியும். இந்த கருப்பனிடத்திலிருந்து உன் வாழ்க்கையை நீ நிச்சயமாக என்னவென்று ஏற்றுக்கொள்ள முடியும். நினைத்தது எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடந்துவிடும் நேரம் வந்துவிட்டது. எதிர்பாராத பல நல்ல விஷயங்களும் உனக்கு கிடைக்கக்கூடிய தருணம் வந்துவிட்டது. எங்கெல்லாமோ தேடி அலைந்த வாழ்க்கை இந்த கருப்பனிடத்தில் இருக்கிறது என்று சொல்கின்றேன். நீ தேடி திரிந்த வெற்றியை உன் அப்பன் நான் உனக்கு தருகிறேன் என்று சொல்கின்றேன். இதைவிட என் பிள்ளைக்கு சந்தோஷமான செய்தி வேறு என்ன இருக்க முடியும்? என் குழந்தையே, எந்த நிலையிலும் இருந்து நீ மீண்டு வர வேண்டும். எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் நீ தேங்கி நிற்காமல் அதிலிருந்து வெளிவர வேண்டும். அப்படி நீ வரத் தொடங்கிவிட்டால் உனக்கே உன்னை சுற்றி நடக்கின்ற பல நன்மைகள் தெரிய தொடங்கிவிடும். அப்பன் சொல்லித்தான் உனக்கு தெரிய வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. உன்னுடைய எதிர்காலத்தை பற்றி நீ சரியாக புரிந்து கொள்ள தொடங்கி விடுவாய். உன்னுடைய வாழ்க்கையை பற்றி என்னவென்று நீ உணர்ந்து கொள்ள தொடங்கி விடுவாய்.
இத்தனை காலமும் நீ பட்ட உன்னுடைய கஷ்டங்கள் ஒவ்வொன்றும் உன்னை எப்படி எல்லாமோ பதம் பார்த்திருக்கிறது. ஆனால் இனிமேல் உன் வாழ்க்கையில் வரக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் உன்னால் சமாளிக்கக்கூடிய விஷயங்களாக மட்டும்தான் இருக்கும். ஏனென்றால் அந்த அளவிற்கு உனக்கு மன வலிமை கிடைத்து விட்டது. எதையும் எதிர்கொள்கின்ற மனப்பக்குவம் உனக்கு வந்துவிட்டது. எல்லா நிலையிலும் நீ இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷத்தை பெற்று இனி உனக்கான மனநிறைவோடு நல்லபடியான வாழ்க்கையை நிச்சயமாக நீ வாழத்தான் போகிறாய் என்பதனை புரிந்து கொள். கருப்பன் உனக்கு வெற்றியை கொடுப்பான் என்று நீ நம்புவது உண்மை என்றால் அப்பன் உன்னை தேடி வருகின்ற நேரங்களில் எல்லாம் என்னை தவிர்க்காமல் என் வார்த்தைகளை நீ கேட்டுக்கொண்டே இரு. நான் இருந்து உன் மனமகிழ்ச்சிக்கும் உனக்கும் என்றும் பொறுப்பெடுத்து கொண்டு உனக்கான வெற்றியை உன் வசமாக்கி தருவேன் என்பதில் உன் நினைவில் வைத்து கொண்டாலே போதும். இனி அத்தனையும் உனக்கு நல்லதை கொடுக்கும். இனி அத்தனை விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நிறைவான சூழ்நிலையை கொடுக்கும். என்றும் இந்த கருப்பனின் ஆசிகள் அதற்கு உன்னை தொடர்ந்து வரும். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.